இந்தா.
எடுக்கணுமா? எலுமிச்சை பழம் இவ்வளோ வாங்கி வந்துக்கிறீங்களா?
குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன், குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன், எனது குறை தீர்க்கும் வடிவேலனே, குருபரனே குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன், எனது குறை தீர்க்கும் வடிவேலனே, குருபரனே குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன். அழகான தென்பழனி, அழகான தென்பழனி மலை மீது விளையாடும், அழகான தென்பழனி மலை மீது விளையாடும் அலங்காரனே, விளையாடும் அலங்காரனே, வெண்ணிறபிஷேகனே எனது அலங்காரனே, வெண்ணிறபிஷேகனே எனது குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன், எனது குறை தீர்க்கும் வடிவேலனே, குருபரனே குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன்.
பழுத்த முன்னிலை கண்டு பரமனும் பணி கண்டு, பழுத்த முன்னிலை கண்டு பரமனும் பணி கண்டு, பார்த்து பார்த்து மகிழும் பழம் நீ என்றாய்.
இரு அங்க போகணும், அங்க போ. அங்க அங்க சார் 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 வண்டிக்கு சும்மா இருடா, இதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது சொல்லு.
கழல் காட்டி என்னாலும் காண்பவர்க்கு அருள் காட்டி, நீ கழல் காட்டி என்னாலும் காண்பவர்க்கு அருள் காட்டி, எழில் காட்டி நின்றாய் எந்தாய்.
கார் ஓப்பன் பண்ணு.
உனதெழில் காட்டி நின்றாய் எந்தாய்.
உள்ள எடுத்துட்டு வரணும் இப்ப.
கந்தா உனது குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன்.
அண்ணா அண்ணா திருஷ்டிகாயி திருஷ்டி பூசணிக்கா அப்புறம் வா. அப்புறம்
எனது குறை தீர்க்கும் வடிவேலனே குருபரனே குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன்.
இல்ல இல்ல இரு, இதை முடிச்சிட்டு தானா கொண்டாரு கொண்டாரு. ஆமா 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 ஆமா. இரு, அங்க ஒரு கார் ரெண்டு கார் இருக்குது, முடிச்ச உடனே தான். அவன் சார் காரை நிறுத்திக்கிட்டோம்.
ரெண்டு பேரே சுத்துட்டோம், ரெண்டு பேர் சபால உட்காந்து வைக்கலாம். இப்போ டைம் ஆச்சு, எல்லாம் கிளம்பிடுவாங்க விட்டாக்கா.
இருடா கொட்டி, யாரும் போக மாட்டாங்க சொல்லிட்டோம். யாரும் ஒருத்தரும் போக மாட்டாங்க. இது கோவிந்தா கோவிந்தா சொன்ன மாதிரி எடுத்துட்டு போய் வைங்க, போங்க எடுத்து போய் வைங்க.
ஜெகதீஸ்வரி ஜெகதீஸ்வரி சங்கரி ஸ்ரீ கௌரி ஜெகதீஸ்வரி சங்கரி ஸ்ரீ கௌரி ஜெகதீஸ்வரி சங்கரி ஸ்ரீ கௌரி ஜெகதீஸ்வரி. கிருஷ்ணசாலினி பரிபூரணி கிருஷ்ணசாலினி பரிபூரணி
சாவி இருக்கா? சாவி திறங்க, சாவி திறங்க போய் கார் சாவியா ஓபன் திறங்க.
ஜெகதீஸ்வரி சங்கரி ஸ்ரீ கௌரி ஜெகதீஸ்வரி. இனமும் உன்மானம் இறங்காததேனோ, இனமும் உன்மானம் இறங்காததேனோ, இன்னும் என்ன மங்கை நான் செய்தேனோ,
அவ்வளவுதான். இப்ப பூசணிக்காய் மட்டும் இது பண்ணீங்கன்னா சரி.
வரதாயனி, வானவர் புகழும் வரதாயனி, ஜெகதீஸ்வரி, சங்கரி ஸ்ரீ கௌரி ஜெகதீஸ்வரி.
எப்பண்ணா நைட் இங்கேயே ஆல்ட்டா?
I think இது பூஜை அவ்வளோதான்.
இது மேல பாதி எடுத்து இதுல போடுங்க, இதுல பாதி எடுத்து இதுல போடுங்க. ரெண்டு மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி போடுங்க, நல்லா இருக்கும்.
இதுக்கு ஒரு இது வேணும்.
சாப்பாடு இல்ல, சாப்பாடு இல்ல.